முற்றும் திறந்தவன் தான் முனிவன். 3 குழந்தை பெற்றுட்டு, நல்ல ஆசை தீர 3 குழந்தை பெற்றுட்டு நான் வந்து சாமியாராக போவேன், நான் சன்னியாசியாக போவேன், நான் அகோரியா போவேன், நான் முனிவராக போவேன்னா எப்படி அது? நான் வந்து என் குழந்தையும் பார்ப்பேன், நான் அகோரி வேலையும் பார்ப்பேன், நான் சிவனையும் பார்ப்பேன். காளி வந்து இவனுக்கு அப்படியே போஸ்ட் அப்படியே அப்படியே நின்னாங்களாம் காளி. அது எப்படி? எல்லாருமே தான் சாமி கும்பிட்றாங்க. ஏரியாவில் மக்கள் அவனோட சாமி பக்தியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஹோமம் பண்ணு, இந்த பூஜை பண்ணு அப்படின்னு ஒரு தீட்டு தீட்டினா மக்கள் கஷ்டப்படுறது வீட்டு பிரச்சனை போகணுன்னு தான் கஷ்டப்படுறாங்க. என்கிட்ட வா, வீட்டு பிரச்சனையை நான் சரி பண்ணுறேன்ட்டு நீ அவங்கக்கிட்ட வந்து துட்ட பணம் பறிச்சுன்னா அது எப்படி? மண்டையோட தங்கமாக மாத்திரல எவ்வளோ சுடுகாடு இருக்குது, எவ்வளோ மண்டை ஓடு இருக்கும், எல்லாம் மண்டை ஓட்டியும் எடு, எல்லாத்தையும் தங்கமாக மாற்று. பிச்சைக்காரனுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா கூடு. அமெரிக்காலாம் பிச்சைக்காரன் இல்லை, ஏன் இந்தியாவில் பிச்சைக்காரன் இருக்கிறான்? எல்லாருக்கும் போய் ஒன்று ஒன்று கூடு. ஏழை மக்களுக்கெல்லாம் ஒரு ஒரு எலும்பு போய் கூடு, இதை மாரடிகளில் விற்று காசு ஆயிக்கோ அப்படின்னு சொல்லு. நீ சாமி தான்ப்பா அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். கஞ்சா அடிக்கிற 100க்கு 90 பேரை கேட்டாலும், 99 பேர் இல்லை, கஞ்சா அடிக்கிற 100 பேரை கேட்டாலும் இது சிவன் பொருள், நான் சிவமயத்தில் இருப்பேன் அப்படின்னு. உலக அகோரிங்க இருக்கிறாங்க, அவங்க சாப்பிட்ற, அவங்க பணம் சாப்பிட்ற வீடியோலாம் வரல. இவன் வந்து இவன் ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக, இவனுக்கு நிறைய பணம் வேணுங்கிறதுக்காக இவன் வந்து மக்களை வந்து இந்த மாதிரி ஏமாற்றி நான் எலும்பு சாப்பிட்றேன். தமிழ்நாட்டு அகோரிங்க காசியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி பேட்டி கொடுக்கலையே, நீ ஏன் இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுற? இவன் வந்து நித்யானந்தா மாதிரி ஒரு சாமியாரா இவன் வந்து மக்களை ஏமாத்தின்னு போகணும்னு இவன் ஆசைப்படுறான். அதுதான் முழுக்க முழுக்க உண்மை. மக்கள் வந்து வீழ்ச்சிக்கணும். மக்கள் ஏமாறுறாங்க. இந்த மாதிரி போலீஸ் சாமியார்களை வந்து நம்பாதீங்க. இவனுக்கு வந்து கூடிய சீக்கிரம் இவன் இந்த இடத்த விட்டு போயிட்டு இவன் காசிலேயே உண்மையான அகோரியா இருந்தால் காசிலேயே செட்டில் ஆகணும். என்னைக்கு மைண்டு மாறும், என்னைக்கு மூளை மாறும்னு தெரியாது. இவனை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து ஏரியா மக்கள்கிட்ட காவல்துறை வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. அதாவது நான் 22 வருஷமாக நான் இங்கே தான் இருக்கிறேன், சரிங்களா? நான் இந்த முத்துமாரியம்மா கோயில் வந்து எங்கள் அத்தை தான், ஜெயா அத்தை, எங்கள் அப்பாவோட அக்கா அவங்க. இந்த கோயிலில் வந்து வருஷம் வருஷம் கோயில் திருவிழா எல்லாமே சிறப்பாக தான் நடக்குது. அவன் வந்து எங்கேருந்து வந்தானே தெரில. அவன் ஆக்சுவலாக பார்த்தா என்னை பொறுத்தளவுக்கு அவன் முன்னாடி வந்து அவன் ரொம்ப நல்லவன். அவன் நிறைய சமூக புரட்சிகரமான வீடியோ, இந்த நாட்டுப்புற கலைகள்லாம் போட்டு அவன் நிறைய வீடியோ பண்ணியிருக்கான், வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அந்த இதுலலாம் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு பரவாயில்ல, ஒருத்தன் நம்மள மாதிரி வயசுலேருந்து ஒருத்தன் இந்த மாதிரி வீடியோ பண்ணுறானே, புரட்சி பண்ணுறானே அப்படின்ட்டு பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த நம்ம இடத்துல வந்து நான் காசியில் போயிட்டு அகோரி ஆகிட்டேன், நான் எலும்பு சாப்பிட்டேன், நான் பணத்தை தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இது வட சென்னையில் வந்து வஉசி நகர் அப்படி வட சென்னையில் நிறைய இடம் இருக்குது. வட சென்னையினாலே அறியாமை மக்கள் நிறைய பேர் இருக்கிற ஒரு இடம். அறியாமையில் இருக்கிற மக்கள் இருக்கும் போது இந்த மாதிரி ஏமாத்துறவன் வந்து ஏமாந்தா அறியாமையில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாததுனால தான் அது அறியாமை, அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
ஓகே தலைவா, இது வந்து இப்போ உங்களுடைய ஒரு பூர்வீக இடம் கோயில் அப்படின்னு சொல்றீங்க, உங்களோட அத்தை இந்த மாதிரி. ஸோ உங்களுடைய பூர்வீக இடத்துல வந்து இப்படி வெளியூர்ல இருந்து ஒருத்தருக்கு எப்படி அடைக்கலம் கொடுத்தீங்க?
ஏங்க மதுரம் வந்து எங்கள் அத்தை கிட்ட கூட கேட்டேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னா, இல்லைப்பா நான் கோயிலில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, நான் அம்மனுக்கு வந்து நான் குறி சொல்ல போகிறேன் அப்படின்னு. குறி சொன்னால் எவ்வளோ பேர் குறி சொல்கிறாங்க. இது வந்து நிச்சயமாக ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். இது ஏமாறுற மக்கள் அறியாமையில் இருக்கிற மக்களை ஏமாத்துறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது. அதை வந்து கடவுள் பேரில் வந்து புதுசாக ஒரு வழியை வந்து ஏற்படுத்தியிருக்கான். கலையரசா நீ வந்து நல்ல வீடியோலாம், இந்த வீடியோ மூலயமா கலையரசனுக்கு நான் ஒரு விஷயம் தெரிவிக்கிறேன். கலையரசா நீ நல்ல பையன், இதுக்கு முன்னாடி நல்ல புரட்சிகரமான வீடியோலாம் பார்த்துக்கிற போட்டுக்கிற, தயவு செய்து மக்களை வந்து ஏமாத்தாத. நான் முக்கியமான விஷயம் எதுன்னா தலைவர, இப்போ வந்து நான் வந்து காற்றுல மிதப்பேன், தண்ணியில் நடப்பேன், மண்டை ஓட்டை வந்து தங்க ஓடா மாற்றுவேன் அப்படின்றானே, அது எப்படி? இது எந்த சித்தரும் இந்த மாதிரி சொன்னது இல்லையே. காற்றுல பறக்கிற சித்தருங்கெல்லாம் எல்லாருமே எல்லா அகோரியும் காற்றுல பறக்க முடியுமா? எல்லா அகோரியும் தங்க மண்டை ஓட்டை தங்க ஓடா மாற்ற முடியுமா? எல்லா அகோரியும் இது பண்ண முடியுமா? இது வந்து ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். மக்கள் வந்து ஏமாறுறாங்க, மக்கள் வந்து ஏமாந்துட்டே இருக்காங்க. எப்படிங்க முற்றும் திறந்தவன் தான் முனிவன். 3 குழந்தை பெற்றுட்டு நல்ல ஆசை தீர 3 குழந்தை பெற்றுட்டு நான் வந்து சாமியாரா போவேன், நான் சன்னியாசியா போவேன், நான் அகோரியா போவேன், நான் முனிவரா போவேன்னா எப்படி அது? முற்றும் திறந்து குழந்தை வேணா, குட்டி வேணா, கல்யாணம் வேணாம், எதுவுமே வேணாம், ஆசை பாசம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு தான் முனிவராகவும் சித்தராகவும் போயின்னு இருக்காங்க. இவன் எப்படி 3 குழந்தைய பெற்றுட்டான், நல்லா ஜல்சா பண்ணிட்டான், எல்லாத்தையும் பண்ணிட்டான் இவன். இதை பார்க்குறவங்களும் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய அவனோட ஆசை பாசங்கள்லாம் முடிச்சுட்டு எனக்கு எதுவுமே வேணாம், நான் வந்து என் குழந்தையும் பார்ப்பேன், நான் அகோரி வேலையும் பார்ப்பேன், நான் சிவனையும் பார்ப்பேன். எப்படி இவன் ஒரு வீடியோவில் கொடுக்குறாங்க, காற்று கருப்பு கலை கூடயோ இல்லைன்னா யாரு கூடயோ வந்து வீடியோ எடுக்கும் போது சிவன் என் கூட உட்காந்து என்ன கலை காஃபி சாப்பிட்றியா அப்படின்னு நான் உன்னை கேட்குற மாதிரி என்ன வந்து சிவன் வந்து கேட்பாரான், கலையரசன் நல்லா இருக்கியா, அப்படி இருக்கியா அப்படின்னு. காளி வந்து இவனுக்கு அப்படியே போஸ்ட் அப்படியே அப்படியே நின்னாங்களாம் காளி. அது எப்படி? எல்லாருமே தான் சாமி கும்பிட்றாங்க. ஏரியாவில் மக்கள் அவனோட சாமி பக்தியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கள் அத்தை இந்த கோயிலை கட்டி எவ்வளோ நாளாக இருக்கிறாங்க. இந்த கோயிலை கட்டி எங்கள் அத்தைக்கே சாமி காட்சி கொடுக்காதப்போ சாமி வந்து அப்படி நேரில் நின்று என்ன ஜெயந்தி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்காதப்போ இவங்க மட்டும் எப்படி வந்து இவன் 26 25 25 26 வயசு தான் ஆகுது, இவனுக்கு மட்டும் எப்படி கடவுள் காட்சி கொடுக்க முடியும்? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் வந்து முழுக்க முழுக்க ஏமாற்றிக்கினே ஊரை ஏமாற்றிக்கினே நம்ம கையில் இருக்கிற துட்டெல்லாம் கரைஞ்சி போச்சு, நம்மளுக்கு கொடுத்ததெல்லாமே காணாமல் போயிடுச்சு, நான் வேற ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சாமியை ஒரு வந்து உந்துகோலாக பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு ஒரு சாமியை வந்து மூலதனமாக பயன்படுத்துகிறாங்க. அது தவறு. அதே மாதிரி மக்கள் வந்து விழிச்சிக்கணும். இப்போ வந்து இலகண மனசு இருக்கிறவங்க, பயம் இருக்கிறவங்க, சின்ன வயசுலேருந்து பயத்தை காமிச்சு வளர்க்குறவங்களுக்கு பேய்ங்கிற பயம் வந்து வந்துட்டு நான் பேய் பிடிச்சிக்கிற மாதிரி அப்படி இப்படி இப்படின்னு பண்ணுவாங்க தான். அவங்கக்கிட்ட வந்து நீ வந்து காசை நீ வந்து கரைச்சி அந்த ஹோமம் பண்ணு, இந்த பூஜை பண்ணு அப்படின்னு ஒரு தீட்டு தீட்டினா மக்கள் கஷ்டப்படுறது வீட்டு பிரச்சனை போகணுன்னு தான் கஷ்டப்படுறாங்க. என்கிட்ட வா, வீட்டு பிரச்சனையை நான் சரி பண்ணுறேன்ட்டு நீ அவங்கக்கிட்ட வந்து துட்டை பணம் பறிச்சுன்னா அது எப்படி தவறான விஷயமாச்சே. உனக்கு வந்து உனக்கு அந்த நல்ல அந்த பிளாக் மேஜிக்லாம் தெரியும்னா ஏழையே இல்லாமல் ஆக்க, நீ தான் நீ சாமியாச்சே, நீ தான் வாயிலேருந்து லிங்கத்தை எடுக்கிற, தங்கத்தை மண்டையோட தங்கமாக மாத்திரல, எவ்வளோ சுடுகாடு இருக்குது, எவ்வளோ மண்டை ஓடு இருக்கும், எல்லாம் மண்டை ஓட்டியும் எடு, எல்லாத்தையும் தங்கமாக மாற்று, பிச்சைக்காரனுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா கொடு. அமெரிக்காலாம் பிச்சைக்காரன் இல்லை, ஏன் இந்தியாவில் பிச்சைக்காரன் இருக்கிறான்? எல்லாருக்கும் போய் ஒன்று ஒன்று கொடு, ஏழை மக்களுக்கெல்லாம் ஒரு ஒரு எலும்பு போய் கொடு, இதை மார்வாடிகளில் விற்று காசு ஆக்கிக்கோ அப்படின்னு சொல்லு. ஆக்க சொல்லுங்க. தண்ணியில் மதப்பான்னு சொல்கிறாங்களே, கன்னியாபுரம் கிரவுண்டுக்கு பக்கத்தில் கூவம் நதி இருக்குது, தண்ணி தானே ஓடுது, அதில் வந்து நந்து காட்ட சொல்லுங்க, தண்ணியில் நடக்க சொல்லுங்க. இல்லை நான் வந்து பட்டாளம் மார்க்கெட்லேருந்து ஒரு கம்பளி வாங்கி தரேன், அதை கீழே போட்டு அதுக்கு ஒரு மந்திரம் போட்டு அந்த கம்பளியில் பறக்க சொல்லுங்க, காற்றுல பறக்கிறது நான் பார்க்குறேன். நான் பார்த்துட்டு அதுக்கடுத்து கலையரசா நீ சாமி தான்ப்பா அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். நான் இப்போ இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறவன் நீ அந்த மாதிரி பண்ணி காட்டு, நான் கலையரசன் நல்லவன், கலையரசன் ஒரு சாமி, அவன் ஒரு முற்றும் திறந்த முனிவன், அவன் வந்து சர்வ சக்தி பட்சவன் அப்படின்னு நானும் உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட நானும் பேட்டி கொடுக்குறேன்.
இந்த மண்டையோடு இதெல்லாம் தாண்டி இந்த கஞ்சா முதலிய பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி நான் சிவமயமாகறேன், சிவபானத்தை அதெல்லாம் சிவபானம் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தின உங்களுடைய கருத்து இந்த மாதிரி?
கஞ்சா அடிக்கிற 100க்கு 90 பேரை கேட்டாலும், 99 பேர் இல்லை, கஞ்சா அடிக்கிற 100 பேரை கேட்டாலும் இது சிவன் பொருள், நான் சிவமயத்தில் இருப்பேன் அப்படின்னு. சரக்கு அடிச்சா அது முனீஸ்வரன் பொருள், நான் அதில் அந்த மயக்கத்தில் இருப்பேன் அப்படின்னு. எப்படி இது? ஏங்க காசியில் எல்லா சித்தரங்களும் தாங்க கஞ்சா அடிக்கிறாங்க. அவன் எலும்பு சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் யூடியூப்ல சமீபத்தில். அது வந்து சுடுகாட்டில் உட்காந்து அவன் சாப்பிடல, ஒரு பெஞ்சில் நல்லா ஹாயாக கால் மேலே கால் போட்டுன்னு சும்மா ரஜினிகாந்த் மாதிரி அந்த பிஸ்கட் எடுத்துன்னு வந்து அவன் சாப்பிட்றான், அந்த எலும்பை வந்து சாப்பிட்றான். ஏன் எலும்பு மாதிரியே ஏதாவது ஒரு ஷேப்பில் வந்து ஏதாவது பிஸ்கட் பிடிச்சி அதை வந்து வேக வச்சு அதை அவிச்சு அந்த நரக்கு முறக்குன்னு அந்த சவுண்டு வர மாதிரி அதை ஏதாவது இது பண்ணி ரெடி பண்ணி சாப்பிட்லாமே. எவ்வளோ அகோரிங்க இருக்கிறாங்க, அவங்க சாப்பிட்ற அவங்க பணம் சாப்பிட்ற வீடியோலாம் வரல. இவன் வந்து இவன் ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக, இவனுக்கு நிறைய பணம் வேணுங்கிறதுக்காக இவன் வந்து மக்களை வந்து இந்த மாதிரி ஏமாற்றி, நான் எலும்பு சாப்பிட்றேன், நான் வந்து பணத்தை சாப்பிட்றேன், நான் எய்ட்ஸ் வந்த பணத்தை சாப்பிட்டேன் எனக்கு எய்ட்ஸ் வரல, நான் தண்ணியில் மற்ற பணங்கிற சாப்பிட்றேன் எனக்கு எந்த நோயும் வரல அப்படின்னு சொல்கிறானே. எதுக்கு? இது எவ்வளோ அகோரிங்க இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், எவ்வளோ அகோரிங்க இருக்கிறாங்க தமிழ்நாட்டு அகோரிங்க காசியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி பேட்டி கொடுக்கலையே, நீ ஏன் இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுற? ஏன் உனக்கு அவ்வளோ சக்தி இருந்தா நீ வந்து இவ்வளோ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது அப்போல்லாம் நீ அகோரியா தானே இருந்திருப்ப. 1.5 வருஷமா அகோரி இது பண்ண வெள்ளம் வந்து எத்தனை நாள் ஆச்சு? 3 மாசம் இருக்குமா? அப்போ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் மந்திரம் அந்த எலும்பெல்லாம் மந்திரமா போட்டு தங்கமாக மாற்றி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் கொடு, அதிகமாக கொடு, ஒரு சவரம் கொடு. அவன் மார்வாடியில் எடுத்துன்னு போய் அவன் குடும்ப கஷ்டத்துக்கு ஏதாவது வச்சுன்னு இது பண்ணுவான். ஒரு சவரம் இப்போ எவ்வளோ விற்குது? 40,000 ரூபாய் விற்குது. அது போதாதா? சொல்லணும்னா 1000 சொல்லாங்க. நான் கூட தான் எனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கம் இல்லை, நான் குஷ்டனா நான் கூட தான் தண்ணியில் மிதப்பேன்னு சொல்லலாம். எதுக்கு மக்களை வந்து இந்த மாதிரி ஏமாத்துறாங்கன்னு தெரியல. இவன் வந்து நித்யானந்தா மாதிரி ஒரு சாமியாரா இவன் வந்து மக்களை ஏமாத்தின்னு போகணும்னு இவன் ஆசைப்படுறான். அதுதான் முழுக்க முழுக்க உண்மை. மக்கள் வந்து விழிச்சிக்கணும், எல்லாத்தையும் தீர விசாரிக்கணும். கண்ணால் காண்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய். இவனை மாதிரி ஆளுங்களை வந்து எனக்கு சீரியஸாக தெரியாது. நான் கொஞ்சம் என்னோடய வேலை நிமித்தமாக நான் 2-3 இடத்துங்களுக்கு போகிற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் ஏரியாவில் இருந்திருந்தேன்னா போடான்னு சொல்லி துரத்தி விட்டுட்ருப்பேன்.
அந்த கோயில் இப்போ உங்களுடைய பூர்வீகல் கோயில்.
அது
இந்த மாதிரி செயல்கள் நடந்ததுக்கு அப்புறமா அத்தை என்ன சொன்னாங்க?
அத்தை வந்து லேடிஸு, அவங்களுக்கு அப்பத்துலேருந்து அந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு, சாமி பக்தி அதிகம். அவங்க கோயிலில் அவங்கள தான் இவன்லாம் எப்போ வந்தான், இவன் நேற்று வந்தவன். அத்தை பல வருஷமாக இந்த கோயிலில் அந்த சாமி சிலையை வந்து கழுவுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த சாமிக்கு புடவை செலுத்துகிறாங்க, புரியுதுங்களா? அப்போ வந்து அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் வந்து சும்மா அந்த சித்து வேலை ஏதாவது ஒன்றுத்த வந்து ஏன் நான் கூட தான் இப்படி வந்து கற்பூரத்தை இப்படி ஏற்றி வச்சுக்கலாம் அப்படி இது பண்ணுறது. ஏன் எவ்வளோ அம்மன் கோயிலில் பார்த்துருக்குறேன் லேடிஸ் அப்படி கற்பூரத்தை அப்படி நாக்கில் போட்டு அது அந்த மாதிரிலாம் பண்ணி காமிச்சு ஏமாற்றி இவன் வந்து ஏதோ ஒன்று பண்ணி ஏமாற்றி கடவுள் பேரை சொல்லி இவன் வந்து இந்த கோயிலில் வந்துட்டான். இவனை நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் இவனை வந்து அனுப்பி, கடவுளுங்கிற நம்பிக்கை எல்லாருமே இருக்கட்டும்ங்க. நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், நான் இல்லைன்னு சொல்லுவேன், கடவுள் இல்லை கல்லுன்னு சொல்லுவேன். ஆனால் அடுத்தவங்களோட நம்பிக்கை, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கூட தான் சாமி கும்பிட்றாங்க. ஆனால் ஒருத்தவங்களோட நம்பிக்கையை வந்து, மக்களோட நம்பிக்கையை வந்து இந்த மாதிரி நம்பிக்கை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. அது ரொம்ப தப்பு. மக்கள் ஏமாறுறாங்க. இந்த மாதிரி போலீஸ் சாமியார்களை வந்து நம்பாதீங்க. இவனுக்கு வந்து கூடிய சீக்கிரம் இவன் இந்த இடத்த விட்டு போயிட்டு இவன் காசிலேயே உண்மையான அகோரியா இருந்தால் காசிலேயே செட்டில் ஆகணும். இல்லைன்னா நம்மளுக்கு நம்ம பசங்கள்லாம் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. நம்மளுக்கு எந்த பழக்கமும் இல்லை. ஏரியா பசங்க சில பேர் சில பழக்கம் பண்ணுறாங்க. என்னைக்கு மைண்டு மாறும், என்னைக்கு மூளை மாறும்னு தெரியாது. இவனை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து ஏரியா மக்கள்கிட்ட காவல்துறை வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. அது வேணா நான் சொல்கிறேன். நான்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த ஏரியால?
பிறந்து வந்ததுங்க தான்.
பிறந்து வந்ததுலேயே இந்த ஏரியால இருக்கீங்க. ஆனா ஒருத்தர் வந்து வெளியூர்ல இருந்து வந்துட்டு தன்னை ஒரு அகோரியா மக்களை நம்ப வச்சு இன்னைக்கு அதுல இருந்தே நிறைய காசு பார்த்து அதை வியாபாரமா மாத்திட்டு இருக்காரு. கேட்டா நான் வந்து சக்தி படைச்சவன், எனக்கு வந்து சிவனுடைய சக்தி இருக்குது, கடல்ல மிதப்பேன், காத்துல பறப்பேன் அப்படிலாம் சொல்றாருல.
அது எப்படி சார் பறக்க முடியும்? தண்ணியில் நடக்க முடியுமா?
சொல்றாரு.
நிலம் மெதுக்க தான் முடியும். <laughs> தண்ணியில் எங்கேருந்து மெதுக்க நடக்க முடியுமா? அவர் வந்து எலும்பு வீட்டை வந்து தங்கமாக்குறேன்றாரு.
ஆமா,
என்ன அதெல்லாம் சாந்தி ஆகாது. அது கடவுளால் தான் முடியும்.
ஆனா தான் தான் கடவுள்னு சொல்றாரு.
அது எப்படி முடியும்? அப்போ கடவுள் எதுக்கிறாரு? கடவுள் எதுக்கிறாரு?
ஆனா இதெல்லாம் நம்புறாங்கல்ல சக்தி இருக்குன்னு.
அது எப்படி நம்ப முடியும் சார்? நம்ப முடியாது.
சரி, இப்படி வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டு உங்க ஏரியால அதுவும் உங்களுக்கு பொது கோவிலா இருக்கிற இதுல வந்து அடைக்கலம் ஆயிட்டார்ல, இதை நீங்க எப்படி அனுபவிச்சீங்க?
இப்போ அது வந்து அவர் எப்படி வந்து சேர்ந்தாரு தெரியல. நான் ஒரு 15-20 நாளாக பார்த்துன்னு இருக்கிறேன். நான் இது சரி, நானும் என் பையனுக்கு போய் பார்க்கலாம், கல்யாணம் ஆகிற பையனுக்கு 25-26 வயசு ஆகுது, சரி போய் பார்க்கலான்னு பார்த்தா டிவியில் பார்த்தேன். நான் டிவியில் பார்த்தா அவர் ஏடாகூடமாக ஏதோ சொல்கிறாரு. ஏன்டா நம்ம பையனை இட்டுன்னு அவங்க உட்கார வைக்கலாம்னு பார்த்தோமே, அது ஒரு யோசனை வந்துச்சு.
நான் குறி சொல்றேன்னு சொல்றாரு,
அதான் அந்த குரு தான் நான் பையனை இட்டுன்னு போகலான்னு பார்த்தேன். இது வந்து டிவியில் பார்க்கும்போது அவர் தண்ணியில் நடப்பேன், எலும்பு குண்டு தங்கமாக ஆப்பேன்னு சொன்னார். அதோடு நான் யோசித்தேன், இதே இட்டு பையனை இட்டுன்னு உட்கார வச்சுதான் இதை தான் சொல்லியிருப்பார்.
காசுக்காக இது பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. ஏன்னா இதெல்லாம்
அது சார் 200 ரூபா காசு வாங்கிட்டு தான் பண்ணுறாரு அவர்.
காசு வாங்கிட்டு தான் பண்றாரு விஷயத்த.
ஆமாம்,
ஆனா வெளியே வந்து சொல்லும் போது நான் காசுக்காக பண்ணல, காசுக்காக பண்ண
அது கேட்டால் உண்டியில் சாமிக்கு உண்டியிலே போட்டுடுறோம், கையில் தீபம் ஏற்றி காட்டுறாரு. அது எப்படி சாமி தெரியல. ஒரு மந்திரம் கற்றுன்னு வந்துக்கிறேன்னு சொல்கிறாரு. என்ன அது பார்த்தாலே எனக்கு டிவியில் பார்த்தா நான் ஒரு 12 மணிலாம் தூக்கம் வரலன்னா அவர் சேனல் தான் அவர் ப்ரோக்ராம் தான் பார்த்துட்டேன். எனக்கு சிரிப்பு தாழல.
இல்ல, இந்த தண்ணியில எல்லாம் மிதப்பேன்னு சொல்றாருல்ல, நம்ம கூவாரம் பின்னாடி தான் இருக்கு.
இந்த தண்ணியில் மெதுக்கலாம், இல்லை கூவாரத்தில் மெதுக்கலாம், மெதுக்கலாம்.
இல்ல அதான் வேணா ஒரு கம்பளி போட்டு விட்டு மிதக்க வைப்பாரா? அப்படியா? மதம் மாறிட்டாரா?
அப்படி மதம் மாறி இல்லை, மதம் மாறலையா, அதே மதத்தில் வந்து இது இந்து சாமியாக மாறிட்டாரா? அது ஒன்றுமே புரியல. அவர் சொல்கிறதெல்லாம் பேசுறது எனக்கு பிடிக்கல. அது என்னமோ பார்க்க போனால் ஏற்றுக்கிற மாதிரி இல்லையே.
நீங்க பிடிக்கல, ஏத்துக்கொள்ள மாதிரி இல்ல. சரி, இப்போ வந்து நீங்களா இந்த இத்தனை வருஷமா இந்த ஏரியால இருக்கீங்க.
இப்போது அதே மாதிரி இங்கே கானா பாட்டு பாடுற பையன் வினோத்துன்றவன், தினேஷ் அவன் என்ன பண்ணிக்கிறான், சும்மா பேய் பிடிச்சிக்கிச்சின்னு சும்மா கட்டிட்டு வந்தால் அது பேய் என்கிட்ட சும்மா டமாஸ் பண்ணால் அவர் பேய் பிடிச்சிக்கிச்சின்னாராம்.
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்குது. அது இன்னும் சரிப்பட்டு வரல. அது போலீஸ் சாமியாரா என்னன்னு ஒன்றும் புரியல. போக போக ஆனால் இப்போ ஆரம்பத்திலேயே இப்போ இந்த ஒரு மாத காலத்திலேயே அவர் இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிறாரு. ஒரு மாதம் காலத்தில் அவர் ஃபேமஸ். நான் பார்த்தது ஒரே டைம் தான் அவர் இங்கே வெளியே இருந்து பார்த்து பேசிக்கிறது ஒரே டைம்.
ஆனா உண்மையில அந்த சக்தியில இருக்கிற மாதிரி தோணுதா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றுமே தெரியலையே.
தெரியலையா?
அதான் சும்மாங்காட்டி பேய் போச்சுக்கிச்சுன்னு வந்து பசங்க பண்ணானுங்க. அது உண்மையிலே பேய் நான் ஓட்டினான்றாராம். இந்த மாதிரிலாம் இல்லையே.
இங்க தண்ணியில எல்லாம் மிதப்பேன்னு சொல்றாரு,
அவர் நடக்க சொல்லுங்களேன், வந்து பார்க்கலாம்.
மண்டையோட எல்லாம் தங்கமா மாத்துவேங்கிறாரு.
அம்மா நாங்கள் தண்ணியில் நடக்க சொல்ல அவரை. அதே நேரத்தில் வந்து சிரிப்பாக தாங்குது, தண்ணியில் கூட நடக்கிறேன்றாராம். எனக்கு தெரியல அதை பற்றி. தங்கம் இது மண்டவோட தங்கமாக மாத்துறேன்னா அதெல்லாம் ஆகிற கதை கிடையாது.
சரி, இந்த பொது கோயில் இது, இங்க வந்து அடைக்கலம் ஆயிட்டாரு, எப்படி நீங்க அனுமதிச்சீங்க இங்க?
ஆமாம், அனுமதிக்குன்னா வீட்டு அதில் சில நிர்வாகிங்கிறாங்க, அவங்க அடக்கலம் கொடுத்துருப்பாங்க. வராரு, உள்ளே வராரு. அது இன்னும் 2 நாள் சேனல் வேறு சேனலுக்காரங்க வந்து எடுத்துருந்தாங்க அவரை உள்ளே. என்ன அது கேட்டால் அவர் பொய்ன்றாங்க. அது உண்மை, அதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி கிடையாது.
இது வந்து நம்பகத்தன்மையா இருக்கா?
கேள்வி
உண்மையில அகோரி தானா அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
இல்லை, அதெல்லாம் சும்மா சான்ஸே கிடையாது.
சுத்தமா இல்ல, காசுக்காக தான் மெயினா.
சுத்தமாக சான்ஸே கிடையாது.
ஏன்னா காசு வாங்க மாட்டேங்கிறாரு, ஆனா காசு வாங்குறாரு நிறைய.
காசுக்கு ஆனால் காசு வாங்க மாட்டேன்றாரு, காசு வாங்குறாருன்றா நான் அவங்க பார்க்கல. இதுதான் உண்மை. பார்த்து தான் நான் கரெக்டாக சொல்லி.
இதை மாதிரி இன்னவே இங்கே வரல பார்க்கலான்னு வந்தோம் நாங்கள்.
ம்.
ஆள் இல்லை இந்த ஏரியாவில், இந்த மாதிரி ஆளுங்களே கிடையாது. இதுக்கு முந்தி ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி ஒரு மகான் இருந்தார். அவர் கையில் ஒரு சின்ன ஒரு திருநூறு கொடுத்தா கூட நல்லா ஆனவர் இருந்தார். அவர் கபர்ஸ்தானத்தில் சமாதி அடைஞ்சிட்டார், முஸ்லீம் தான்.
சரி, இப்ப இருக்க இந்த கலையரசன் அப்படிங்கிற இந்த ஒரு அகோரி, இந்த சாமி வந்து
இது புதுசாக இருக்கிறாங்களே நாங்கள் பார்க்க வந்தோம். ஆனால் இந்த ஏரியாவே கிடையாது, இந்த ஊர்லேயே கிடையாது, இந்த ஏரியாவே கிடையாது.
அவர் இந்த ஏரியாவே இல்லனா? சரி, இப்ப இந்த கோயில்ல தான் இருக்காரு. எப்ப பார்த்தா இங்க இருந்தா குறி சொல்றாரு, எல்லாம் பண்றாரு. இது ஒரு பொது கோயில் தானம்மா, இங்க எப்படி அடைக்கலம் கொடுத்தீங்க?
அது போயினே இருந்தாராம்.
ஆ.
போய்க்கினே இருக்கும்போது அம்மா என்னை கட்டு உடை, எனக்கு ஊர் மக்கள் சேர்ந்து பண்ணிட்டாங்க சொல்லி கட்டு உடைன்னு சொன்னா போல் இங்கே வந்தாராம் அவர்.
ம்.
அதுதான் தெரிஞ்சுது.